ஹாய் விவாஸ், இன்னைக்கு கடலூர் செம்மங்குப்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, துயர சம்பவம். என்ன அப்படின்னா, கடலூர் மார்க்கமாக சிதம்பரம் மயிலாடுதுறை நோக்கி போயிட்டு இருந்த அதிவேக ட்ரெயின் வந்து பள்ளி வாகனம் வந்து பள்ளி வேன் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ண போ டைமில் அதன் மீது மோதி அந்த வாகனம் வந்து தூக்கி வீசப்பட்டு அந்த சம்பவ இடத்திலே அதில் பயணம் செய்த மூன்று குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. அது இல்லாத மிச்ச பேர் பாண்டிச்சேரியில் உள்ள ஜிப்மர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. சில பேர் கடலூர் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. இந்த சம்பவம் பற்றி விசாரணை வந்து தீவிரமாக நடந்துட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதோட கேட் கீப்பர் இருக்காங்க இல்லையா, செம்மங்கு செம்மங்குப்பம் ரயில்வே ட்ராக்கை மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த கேட் கீப்பரை அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்காக போலீஸ் கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்ததை பற்றி இருவேறு கருத்து இருக்குது. முதல் கருத்து என்ன அப்படின்னா, ரயில்வே சதன் ரயில்வே சொல்கிற கருத்து என்னன்னா, அவரை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வேன் டிரைவர் மிரட்டி கதவை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காரு. ஓப்பன் பண்ண சொல்லி அவர் சீக்கிரமாக போயிடணும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஆகுது, டைம் ஆகுது, ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி அவரை மிரட்டி அவர் வந்து கிராஸ் பண்ண முயற்சிருக்கிறாரு. முயற்சிருக்கிற டைமில் தான் இந்த ட்ரெயின் வந்து அதன் மீது மோதி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளூர் மக்களோட கருத்தும் வந்து சில பேரோட கருத்து அதுதான் சொல்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி இது செவன் டு நைன்றது ஒரு பீக் ஹவர்ஸ். இந்த பீக் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு பள்ளி வாகனங்கள் செல்லும். இந்த கிருஷ்ணசாமி ஸ்கூலில் பள்ளி வாகனத்தில் ஒண்டி தான் கொஞ்சமான பசங்கள் இருப்பாங்க, ஒரு அஞ்சு டு பத்து குழந்தைகள் இருக்கும். மற்ற பள்ளியெல்லாம் மற்ற பள்ளி வாகனங்கள்லாம் கிட்டத்தட்ட வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது பள்ளி குழந்தைகள் இருப்பாங்க. இப்போ இந்த பள்ளி வாகனத்தின் மீது மோதினதுனால அசம்பாவிதம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற பள்ளி வாகனமாக இருந்ததுன்னா உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி நல்ல வேளை அதுமாரி நடக்கலை அப்படின்னு ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க. இவங்க போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு டைமும் வந்து அந்த பீக் ஹவர்ஸ், அது இல்லாத அந்த சிப்காட் இருக்கு இல்லைங்களா கடலூரில் தொழிற்பேட்டை, அதுக்கும் வந்து நிறைய பேர் வேலை செய்யறதுக்காக வந்து காலையில் டூ வீலரில் போவாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அர்ஜென்ட் டைமில் பெரிய ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். ஹார்ன் அடிச்சுக்கிட்டே அவரை டிஸ்டர்ப் பண்ணி ட்ரெயின் வரத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே அவர் அந்த ட்ராக்கோட கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவார். திறக்க வச்சுலாம் போயிருப்பாங்க போகிறாங்க போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதேமாரி தான் இன்றைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மிரட்டி இந்த டிரைவர் வந்து மிரட்டி ஓப்பன் பண்ண சொல்லி வலுக்கட்டாயமாக போய் அதை கிராஸ் பண்ண போக்குள்ள அதன் மீது வந்து மோதி இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் விசாரணை வந்து தீ இன்னும் நடந்துகிட்ருக்குது. உண்மையான தகவல்கள் இன்னும் வெளிவரலை. நிறைய பேர் வந்து அந்த வேன் டிரைவருக்கு ஆதரவாக சொல்கிறாங்க, நிறைய பேர் வந்து கேட் கீப்பருக்கு வந்து ஆதரவாகவும் கருத்துக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வருவோம். இன்னும் இன்வெஸ்டிகேஷன் ஃபுல்லாக முடியல. Until unless they declare what happen அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், பொறுமை காப்போம். இறந்த குழந்தைகள் இருக்குது இல்லைங்களா, பிஞ்சு குழந்தைகள், அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய நாம் வந்து பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா வந்து அந்த குழந்தைகள்லாம் அன்றைக்கி காலையில் தான் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, அம்மாட்ட அம்மா போயிட்டு வரம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாயார்கள்லாம் வந்து லைவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கதறி அழுகுறாங்க. இதெல்லாம் மனசை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. இதை வந்து பார்க்கறதுக்கே எப்படி இருக்காது, அதை உண்மையாக அனுபவிக்கிறவங்களுக்கு அதோட வேதனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியல. அவ்வளோ ஒரு வேதனையை அவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
இந்த குழந்தைங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சு அவங்க பெற்றோர்கள்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிப்போம். தொடர்ந்து அந்த வரக்கூடிய அப்டேட்களை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.